நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அனைவருக்கும் இறை வணக்கம். இன்றைய திருமந்திரத்தில் பாயிரம் ஒன்றில் பாடல் 22. மனத்தில் எழுகின்ற மாயனன் நாடன் நினைத்தது அறிவன் எனில் தான் நினைக்கிலர் எனக்கு இறை அன்பிலன் என்பர். இறைவன் பிழக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. இந்த அற்புதமான பாடலுக்கு விளக்கம் திருமூலர் இங்கே கூறுவது, இறைவன் தன்னை உண்மையான பக்தியோடு வணங்குபவர்களின் உள்ளத்தில் எழுந்தருளுபவன். அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், உண்மையிலேயே உண்மையான உள்ளன்போடு பக்தியோடு யார் தன்னை தொழுகின்றார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் எழுந்தருளக்கூடியவன் இறைவன் என்று சொல்லுகின்றார். அதோடு மட்டுமல்ல, உள்ளத்தை கொள்ளை கொள்பவன், கொள்ளை கொள்ளும் மாயக்காரன் என்று சொல்லுகின்றார். மேலும் அன்பு நிறைந்த உள்ளத்தையே அவர் என்ன செய்கிறார்னா, இறைவன் தனக்கு ஒரு நல்ல இடமாக எண்ணி அதிலேயே வசிப்பவன். அவர்களுடைய மனதில், தன்னுடைய பக்தர்களுடைய மனதில் நினைப்பதையெல்லாம் அறிந்தவன் அவன். அப்படிப்பட்ட இறைவனை உண்மையான பக்தியோடு நினைக்காமல் பலர் என்ன செய்கிறாங்களா, என் மேல் இறைவனுக்கு அன்பு இல்லையே என்று தன்னுடைய அறியாமையால் புலம்புகின்றனர். இவங்க உண்மையான பக்தியை செலுத்துறதில்லை, இவர்கள் உண்மையாக இருப்பதில்லை. ஆனால் இறைவனை நம் மீது, எங்கள் மீது பக்தி, எங்கள் மீது அன்பு இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள் பல பேர். இப்பிறவியை விட்டு முக்தி அடைய வேண்டும் என்ற ஆசையில் இறைவன் மீது உண்மையான பக்தியோடு நிற்கின்றவர்களின் பக்கத்திலேயே அவர்களை பாதுகாத்து கொண்டு நிற்கின்றான் இறைவன். இப்போ இந்த பாடத்தினுடைய, இந்த பாயிரத்தினுடைய, இந்த பாயிரம் ஒன்றில் பாடல் 22 விளக்கம் இது. ஆனால் இங்கே சொல்லக்கூடிய உண்மையான பக்தி, இறைவன் தன்னை உண்மையான பக்தியோடு வணங்குபவர்களின் உள்ளத்தில் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அப்ப உண்மையான பக்தி அப்படிங்கிறது நம்ம என்ன நினைத்து கொண்டிருக்கின்றோம், நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், சம்பிரதாயங்கள், சடங்குகள், கோயிலுக்கு சென்று வழிபடுதல், அங்கே தேங்காய் உடைத்தல், தீபாராதனைகள் காட்டுதல், இது போன்ற சம்பிரதாயங்கள் செய்தல், மந்திரங்களை ஜபித்தல், இதெல்லாம் நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பக்தியா என்று சொன்னால் உண்மையிலே இவை அனைத்தும் பக்தி அல்ல. ஏனென்று சொன்னால் இவை அனைத்தும் புறக்காரணியில் நாம் நம்முடைய உடலால் செய்கின்ற செய்கைகள். ஆனால் இவையெல்லாம் பக்தி ஆகிவிடுமா? உண்மையான பக்தி ஆகிவிடுமா என்று சொன்னால் இல்லை. திருவள்ளுவர் கூட தன்னுடைய குறளிலே அழகாக சொல்லியிருப்பார், மழித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒழித்து விடின். அவர் என்ன சொல்றாரு? நீ மழிக்கவும் வேண்டாம், தலையில் முடியை வளர்க்கவும் வேண்டாம், இல்லையா? இப்போ இதெல்லாம் புறத்தோற்றங்கள். இந்த புறத்தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த புறத்தில் நாம் போடுகின்ற அத்துணை வேடங்களும் பயனற்றவை. இவையெல்லாம் பக்தி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ எது உண்மையான பக்தி என்று சொன்னால், யார் ஒருவர் உள்ளே தன்னுடைய அகத்தில் மாற்றத்தை கொண்டு வருகின்றாரோ, இன்டர்னல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று சொல்லுவார்கள். அந்த அகமாற்றத்தை எந்த ஒரு மனிதன் கொண்டு வருகிறானோ அந்த மனிதனை இந்த பக்தி புனிதனாக மாற்றுகிறது, பக்திமானாக மாற்றுகிறது. அப்போ எது தேவை? இந்த சம்பிரதாயங்கள், சடங்குகள், கோவிலுக்கு சென்று அந்த சிலையை வழிபடு, இதெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே அகமாற்றம் சிந்தனையால், உள்ளத்தால், எண்ணங்களினால் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பேர்தான் அகமாற்றம். சிந்தையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், எண்ணத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். இப்படி கொண்டு வருகின்ற மாற்றம்தான், அப்படி அந்த மாற்றத்தின் மூலமாக இறைவன் மீது நாம் செலுத்துகின்ற உண்மையான அன்பு இருக்கின்றது பாருங்கள், அதுதான் உண்மையான பக்தி. பக்தி என்பது என்ன? அன்பினுடைய உச்ச நிலை. தாய் குழந்தைகள் மீது காட்டுவது பாசம், குழந்தைகள் தாய் மீது வைத்திருப்பது பாசம், சகோதரர்களிடம் காட்டுவது பாசம், அதேபோல் நண்பர்களிடம் காட்டுவது அன்பு.
காதலன் காதலியிடம், காதலி காதலனிடம் காட்டுவது காதல். அந்த அன்புக்கு பேர் காதல். எல்லா உயிரிடத்திலும் காட்டுவது ஓர் அறிவிலிருந்து ஐந்து அறிவு வரை இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளிடம் காட்டுவது கருணை, இரக்கம். ஆனால் இறைவன் மீது நாம் காட்டுகின்ற அந்த அன்பிற்கு பெயர்தான், உச்சகட்ட அந்த அன்பிற்கு பெயர்தான் பக்தி. அப்பொழுது நாம் உள்ளத்தால் அன்பு செய்ய வேண்டும். அப்படி உள்ளத்தால் உண்மையான அன்பை நாம் இறைவன் மீது வைக்கின்ற பொழுது அந்த உள்ளத்தை ஆலயமாக்கி கோயிலாக்கி அங்கே இறைவன் உள்ளே வருவான். அப்போ நம்ம அப்படி அகமாற்றத்திற்கு எதெல்லாம் தேவை, நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்று பார்த்தால், நமக்கு எப்போ நம்ம நினைக்கிறோம்னா, நமக்கு வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் துன்பங்கள் வருகின்றனவோ, எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகின்றதோ, அப்போது மட்டும் நாம் கடவுளை போய் வணங்குவோம், விழுந்து விழுந்து வணங்குவோம். இருக்கின்றதோ அப்போது மட்டும் நாம் கடவுளை போய் வணங்குவோம், விழுந்து விழுந்து வணங்குவோம், எல்லா வடிவத்திலும் வணங்குவோம். இறைவா என்னுடைய துன்பத்தை போக்கு என்று துன்பம் வரும்போது மட்டும் அவனிடம் போய் சென்று வணங்குதல் எப்படி அது நியாயமாகும்? எப்படி அது உண்மையான பக்தியாகும்? நம்ம மக்களிடத்தில் ஒரு பழக்கம் உண்டு. ஏதாவது நல்லது நடந்துவிட்டால், இப்பொழுது உண்மையிலே ஒரு பெரிய வீடு கட்டுகின்றோம். அந்த வீட்டை கட்டி முடித்த பிறகு எல்லாரிடத்திலும் சொல்லுவான், அந்த பார்த்தீங்களா நான் எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கேன், எவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல சென்னையில் வீடு கட்டி, தான் கட்டியதாக கூறிக்கொள்கின்ற அதே மனிதன் தனக்கு துன்பம் நேருகின்ற பொழுது மட்டும் இறைவன் மீது போடும். கடவுள் எனக்கு இப்படி பண்ணிட்டாரே, அது எவ்வளோ கும்பிட்டேன், கஷ்டத்தை கொடுத்துட்டாரே. இப்படி நல்லது வரும்பொழுது தன்னை முன்னிறுத்தியும், துன்பம் வரும்பொழுது இறைவன் மீது பழி செலுத்தியும் இருக்கக்கூடிய இந்த பக்தி எப்படி பக்தியாக இருக்கும்? எனவே இன்பம் துன்பம், ஏற்றம் இரக்கம், இரவு பகல் என்று பாராது எல்லா நிலையிலும் செய்கின்ற அந்த அன்பிற்கு பெயர்தான் உண்மையான பக்தி. அதேபோல் அன்கண்டிஷனல் லவ் என்று சொல்வார்கள். அந்த பக்தி எப்படிப்பட்ட பக்தியாக இருக்க வேண்டும்? அந்த அன்பு எந்த கட்டுப்பாடும் இல்லாத அன்பாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு குழந்தை தன் தாய் மீது வைக்கின்ற அன்பு இருக்கின்றது பாருங்கள். எந்த விதமான எதிர்பார்ப்பும் அதற்கு இருக்காது, எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு குழந்தை தாய் மீது செலுத்துகின்ற ஒரு அன்பு போல் இருக்க வேண்டும்.
ஏனென்று சொன்னால் 4000 திவ்ய பிரபந்தத்திலேயே பெரியாழ்வார் சொல்லுவார் ஒரு இடத்திலே, அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழுங்குழந்தை அதுவே போன்றிருந்தேனே என்று சொல்லுவார். அரிசினம், சினம் என்றால் கோபம். இந்த இடத்திலே அரி என்று சொன்னால் அறிதல். காய்கறிகளை நாம் எப்படி அறிகின்றோமோ அதுபோல் குழந்தைகளிடம் இருக்கின்ற தீய பழக்கங்களை அறிவதற்காக, களைவதற்காக வரக்கூடிய சினத்திற்கு பேர் அரிசினம். ஒரே வார்த்தையில எப்படிப்பட்ட தமிழ் பாருங்க, அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும். அப்படிப்பட்ட கோபத்தில் அந்த தாய் என்ன பண்றா, தன்னுடைய குழந்தைய நீ போ, என்கிட்ட வராத, தள்ளி போ என்று தள்ளி விடுகிறாள். அப்படி அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே. ஆனால் அந்த குழந்தைக்கு மனசுல என்ன தெரியுங்களா, அந்த கோபம்லாம் நிற்காது, தாயினுடைய கோபம் நிற்காது. அவளுடைய அன்பு மட்டுமே, அவளுடைய ஆழமான அந்த பாசம் மட்டுமே உள்ளத்தில் நிற்கின்ற காரணத்தினால் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழுங்குழந்தை அதுவே போன்றிருந்தேனே. இந்த குழந்தை அழுதுகிட்டே திருப்பி தாயினுடைய முந்தானியை போய் பிடிக்கும், ஓடி போய். அப்படிப்பட்ட ஒரு அன்பாக இறைவன் நமக்கு துன்பத்தை கொடுத்தாலும் கூட அவனுடைய உண்மையான அன்பை நினைத்து அந்த துன்பம் கூட ஒரு காலத்தில் நன்மையாக மாறும். நமக்கு தெரியாது, அந்த நேரத்திலே நம்முடைய பார்வையிலே அது துன்பமாக தெரியலாம். ஆனால் அதுவே நமக்கு பின்னால் மிகப்பெரிய நன்மைக்கு அடித்தளமாக அமையலாம் அல்லவா? எனவே இறைவனுடைய விளையாட்டு, திருவிளையாட்டு நமக்கு தெரியாது, அவனுடைய நாடகம் நமக்கு தெரியாது. எனவே எந்த நிலையிலும் ஒரு குழந்தை போல் நாம் அன்பு செலுத்த வேண்டும். அதுதான் உண்மையான அன்பு. அதோடு மட்டுமல்ல, எந்த உள்ளத்தில் அகந்தை வருகிறதோ, ஆணவம், அகந்தை, தன்முனைப்பு, மமதை, கர்வம், இப்படி பாருங்க எவ்வளோ வார்த்தைகள் தமிழ்ல இருக்கு, இத்தனை வார்த்தைகள். அப்போ எந்த உள்ளத்தில் அகந்தை வருகிறதோ அந்த உள்ளத்தில் உண்மையான பக்தி எழாது. இதெல்லாம் பாருங்க, உண்மையான பக்திக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டும், அப்பதான் அது உண்மையான பக்தியாக மாறும். இதைத்தான் மிக அழகாக குமரகுருபரர் தன்னுடைய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் 17வது பாடலில் மிக அழகாக சொல்லியிருப்பார். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே, இந்த தொடங்குகின்ற இந்த பாடல்ல சொல்லுவாரு, அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உள கோயிற்கேற்றும் விளக்கே, வளர்சிமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமன் பிடியே. இந்த வரியில பார்த்தீங்கன்னா அகந்தை கிழங்கு, அகந்தையை வந்து கிழங்குன்னு சொல்லுவார். ஏன்னா கிழங்கு தான் மண்ணுக்கடியில் கண்ணுக்கு தெரியாமல் உள்ளே புதைந்து கிடக்கின்றது போல். இப்போ காய் பழங்கள்லாம் வெளியில தெரியும், ஆனால் கிழங்கு பாருங்க மண்ணுக்கடியில் இருக்கும், வெளியில தெரியாது. அது எப்படி இருக்கும்? அகழ்ந்து தான் எடுக்க முடியும், அதை தோண்டி தான் எடுக்க முடியும். அப்படி ஒவ்வொருவர் உள்ளத்திலேயும் ஆழத்தில் புதைந்து கிடப்பதுதான் இந்த அகந்தை.
அது பணச்செருக்காக இருக்கலாம். செருக்கு என்ற வார்த்தை பாருங்க, பணச்செருக்காக இருக்கலாம், கல்வி செருக்காக இருக்கலாம், பதவி செருக்காக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் அந்த செருக்கு, அந்த அந்த அகந்தை உள்ளே கிழங்கு போல் ஆழத்தில் கிடக்கும், தெரியாது வெளியில. ஆனா அப்படிப்பட்ட உள்ளத்தில் உண்மையான பக்தி வராது. தன்முனைப்பு, தன்முனைப்பால் அகந்தையால் அழிந்தவன் ராவணன். வரலாறு நமக்கு இதிகாசங்கள் காட்டுகின்றன. எனவே இந்த உள்ளத்தில் அகந்தையை தூக்கி போட்டுவிட்டு உண்மையான பக்தியோடு நிற்கின்றவர்களின் பக்கத்தில் வந்து நின்று போகிறான். நீங்கள் போக வேண்டாம், இறைவன் உங்கள் பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு அவரு உங்களை பாதுகாத்து கொண்டிருப்பார். அப்போ அந்த உண்மையான முழுமையான சரணாகதிக்கு இதெல்லாம் அடித்தளங்கள். இன்னும் வரும். அருமை நண்பர்களே, அருமை பக்தர்களே, இந்த ஆன்மீக பயணம் என்பது தொடருங்கள். பரிபூர்ண சரணாகதி என்று சொல்வார்கள், டோட்டல் சரண்டர் என்று சொல்வார்கள். அப்படி பரிபூர்ண சரணாகதியை அடைந்து இறைவனை உங்கள் பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, இறை வணக்கம். ஓம் நமச்சிவாய.